என் தந்தையார் ஒரு நேர்மையான மனிதன், உண்மை, சாஃப்ட் ஸ்போக்கன். அவர் எங்களுக்கு வீட்டில் வரும்போதெல்லாம் அமைதி மட்டுமே கடைபிடியுங்கள், கடவுள் விரும்புவது ஒன்றே அமைதி. நான் சிஸ்டர் ஆகியும் அவரை பற்றி நிறையா நினைப்பேன், அவருடைய ப்ரேயர் பண்ணுவேன். அவருடைய நிறைய குறிக்கோளில் ஒன்று எனக்கு ரொம்ப பிடித்தமானது அமைதி, சமாதானம், மற்றவர்களை பற்றி பின்னாடி பேசக்கூடாது. அது எனக்கு அவரிடமிருந்து ரொம்ப பிடிக்கும். அதை நான் இப்போ கடைபிடிக்கிறேன். என் அண்ணன் very innocent person, very generous person. எல்லாருக்குமே எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது, எப்போதுமே நீ சிரிக்கணும், அன்பாக இருக்கணும், அதுதான் கடவுளுடைய அன்பை நீ மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியும். அதை நான் இன்னும் என்னுடைய வேலைகளின் மத்தியில் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நான் மற்றவர்களுக்கு என்னுடைய அன்பான மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு என்னுடைய ஸ்மைல் மூலம் தெரிவிப்பேன். அதுதான் கடவுளின் விருப்பம், என் அண்ணனின் விருப்பம், என் அப்பாவின் விருப்பம். என்னோட துறவற வாழ்க்கைக்கு என் அண்ணனும் என் அப்பாவும் ஒரு முன்மாதிரியாக எனக்கு இருந்ததினால் இப்போது நான் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் என் வாழ்க்கையையும் என் பணிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறேன். அதற்காக என் அப்பா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. Eternal rest grant unto him, O Lord.